வணக்கம். எங்கள் வீட்டில் டீ காஃபி எல்லாம் குடிக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக சில ஹேர்ப்ஸ் எல்லாம் நாங்கள் வளர்த்து வச்சுருக்கோம். இதில் ஒன்று சித்தரத்தை. இது வந்து சளி பிடிச்சிருக்கும் போது இதனுடைய இலைகளை தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு சர்க்கரை போட்டு குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும், சளி தொந்தரவும் குறைஞ்சி போயிடும். ரெண்டு ரோஸ்மேரி. இதனுடைய வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஜீரண குறைபாடெல்லாம் இருந்ததுன்னா இதில் டீ போட்டு குடிக்கும்போது ஜீரணம் மேம்படும், நல்ல வாசமாக இருக்கும். ஆல் ஸ்பைஸ். இதனுடைய ரெண்டு இலைகளோட தண்ணியில் கொதிக்க போட்டு இதுலேயும் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ போட்டு குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் ஜீரணத்துக்கு சிறந்தது. இந்த டீயும் உடலுக்கு நன்மை செய்யும். நாலு இன்சுலின் இலைகள். இதனுடைய ஒரு இலையை தண்ணியில் கொதிக்க போட்டு குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் அந்த ஜீரணத்திறன் மேம்படும். பருத்திப்பூ. மாதவிடாய் கோளாறுகள், வயிறு வெந்து போயிருக்கு அவங்கெல்லாம் இந்த பூவில் செஞ்ச டீ இந்த தண்ணியில் கொதிக்க போட்டு வெல்லம் போட்டு குடிக்கலாம். தொந்தரவுகள்லாம் நீங்கிடும். பரங்கி பூ. இதனுடைய ஆண் பூக்களை மட்டும் எடுத்துக்கலாம். பெண் பூக்களில் காய்கள் வரும். இந்த பூக்கள் வேஸ்ட்டாக உதிர்ந்து கொட்டிக்கிட்டு இருக்கும். இதையும் தண்ணியில் கொதிக்க வச்சு வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ போட்டு குடிக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஏழு முள் சீத்தா தேநீர். இதனோட மூணு இலைகளை தண்ணியில் கொதிக்க வச்சு சர்க்கரை போட்டு குடிக்கலாம். நீண்ட நாளாக உடலில் தேங்கி இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேற்ற ஹெல்ப் பண்ணுது. மூங்கில் இலை தேநீர். இதனுடைய துளிர்களை சுடுதண்ணியில் கொதிக்க போட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம். குடிக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஒன்பது ஆடாதோடா துளிர்களில் செஞ்ச டீ. சின் ரெண்டு துளிர்களை மட்டுமே போதுமானது. அந்த துளிர்களை எடுத்து சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு நாட்டு வெல்லம் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டீ. இதுவும் சளி பிடிச்சிருந்தா அந்த நேரத்தில் குடிக்கும்போது உடலுக்கு நன்மை செய்யும். பத்து லெமன். எலுமிச்சை இலைகளில் செஞ்ச தேநீர். இது லெமன் தான் தேவையில்லை. அந்த இலைகள்லேயே ஒரு ரெண்டு மூணு இலைகளை தண்ணியில் கொதிக்க போட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம். ஜீரண ஆற்றல் மேம்படும். இன்னொன்று இஞ்சி டீ. இது இப்போ தான் எங்கள் தோட்டத்தில் வச்சுருக்கேன். இதனை இது எல்லாருமே குடிச்சிட்ருப்பீங்க. ரெண்டு கண்டத்திப்பிலி. இதனுடைய பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பூக்கள் ஒன்றை போட்டு தண்ணியில் ஒரு கிளாஸ் தண்ணியில் கொதிக்க வச்சு வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ போட்டு குடிக்கலாம். இது சளி இருந்தாலும் உடல் ச உடல் வலி இருந்தாலும் இந்த டீ வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதனுடைய குச்சிகளை கூட போட்டு டீ வைக்கலாம். நாலு லெமன் கிராஸ். இது எல்லாருமே குடிச்சிருப்பீங்க. இதனோட அடிப்பகுதி தண்டை எடுத்து டீ போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக மணமாகவும் இருக்கும். அஞ்சு செம்பருத்தி சங்குப்பூ பன்னீர் ரோஸ். நன்றி.